Hi friends, welcome to Missus Queen Viji channel. எந்த செயல் செய்யும் போதும் திறமை என்ற ஒன்றை மட்டும் வளர்த்து கொண்டோம் என்றால் அதுவே நம்மை வெற்றியடைய செய்துவிடும். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பவும் வெற்றியா தோல்வியா என்று எதிர்பார்க்காம திறமை அதை நாம் செயல்படுத்தினால் நம்பிக்கை தன்னால் வந்துவிடும். ஓகே, நாம் இன்று நவக்கிரகங்களில் ஒன்றான செவ்வாய் பகவான் அங்காரகனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். செவ்வாய் பகவானுக்கு பூமிக்காரகன், வீரபத்திரர், மங்களன் என பெயர் உண்டு. இந்த பெயர் எதனால் வந்தது, செவ்வாய் தோஷம் என்று நாம் ஏன் கூறுகிறோம் என்பதை பற்றி பார்க்கலாம். சப்த ரிஷிகள் ஏழு பேர். இந்த சப்த ரிஷிகளை பிரம்மா படைத்தார். இதில் வசிஷ்ட மகாரிஷியின் புதல்வர் பரத்வாஜ் முனிவர். பரத்வாஜ் முனிவர் ராமகதையில் இடம்பெற்றவர். ஒரு நாள் பரத்வாஜ் முனிவருக்கும் தேவலோக கன்னிகைக்கும் இணைவு ஏற்பட்டது. ரிஷி பிண்டம் இரவு தங்காது என்பார்கள். எனவே உடனே அந்த தேவ கன்னிகைக்கு அழகிய சிவந்த ஆண் குழந்தை பிறந்தது. அவளோ தேவ கன்னிகை, கையில் குழந்தையுடன் தேவலோகம் செல்ல முடியாது. அவரோ ரிஷி மகான், குழந்தையுடன் ஆசிரம் செல்ல முடியாது. அதனால் இருவரும் குழந்தையை விட்டுவிட்டு கனத்த மனத்துடன் தங்கள் இருப்பிடம் சென்றனர். இந்த குழந்தையை பார்த்த பூவுலக அன்னை மனமிறங்கி அந்த குழந்தையை வளர்த்தாள். அந்த குழந்தையே நம் செவ்வாய் பகவான். பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிகாரகன் என்ற பெயர் வந்தது. ஐந்து வயது ஆனதும் தம் தந்தை யார் என பூமாதேவியிடம் கேட்க பூமாதேவி நடந்ததை கூறி குழந்தையை பரத்வாஜ் முனிவரிடம் ஒப்படைத்தார். பரத்வாஜ் முனிவரும் தன் மகனை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டார். அந்த குழந்தைக்கு செவ்வாய் என பெயர் சூட்டினார். தந்தையாக இருந்து பரிவுடன் வளர்த்தார். ஆசனாக இருந்து வித்தைகள் பல கற்றுக் கொடுத்தார். அனைத்து வீர கலைகளும் கற்று வீராதி வீரனானார். அதனால் வீரபத்திரர் எனவும் அழைப்பர். தாயின் மடியில் பாசத்துடன் வளராத செவ்வாய் பகவானுக்கு குடும்பம், தாய், மனைவி, இல்லற உறவு என பிடிக்காமல் போயிற்று. எனவே தான் ஒருவரது ஜாதகத்தில் குடும்பம், தாய், இல்லறம், மனைவி, அதாவது எந்த ஜாதகத்தில் லக்னம் என்று குறிப்பிட்ட முதல் வீட்டிலிருந்து ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டாம் வீடு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் நின்றால் அது செவ்வாய் தோஷம் என்று கூறுவர். சில ஜாதகங்களில் செவ்வாய் தோஷம் சிறிதளவே இருக்கும். அதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து எந்த கோவிலாக இருந்தாலும் செவ்வாய்தோறும் தீபம் ஏற்றி வருவது சிறந்த பரிகாரமாகும். சிவனாரின் நெற்றியில் இருந்து ஒரு துளி நீர் பூமியில் விழுந்தது. அந்த நீர்த்துளியே மங்களன் எனவும் அவனை பூமாதேவி வளர்த்தாள் எனவும் கூறுவார்கள்.
செவ்வாய் பகவான் செந்நிறம் கொண்டவர். இவர் கழுத்தில் அணிந்திருக்கும் மாலையும் சிகப்பு வண்ணமுடையது. இவரது ஆடையும் சிகப்பு வண்ணமுடையது. சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அதன் பலனாக மங்களனின் தேகத்தில் நெருப்பு திரள் கொழுந்துவிட்டு எரிந்தது. அவனுடைய தவத்தால் நவக்கிரகங்களில் ஒருவனானான். செவ்வாய் கிரகமாக மட்டுமின்றி தவத்தால் அங்காரகன் என்னும் பெயரில் செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியையும் பெற்றார். செவ்வாய்க்கிழமையன்று அங்காரகனை மனதார வணங்கினால் செவ்வாய் தோஷம் நீங்கும். அங்காரகனின் வாகனம் ஆடு. செவ்வாய் தோஷம் செவ்வாய் பலம் குன்றியவர்கள் ஆடுகளுக்கு உணவிடலாம். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் வணங்கினால் திருமண தடை நீங்கும். வீடு மனை யோகம் கிடைக்கும். அங்காரகன் ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில் சீர்காழிக்கு அருகில் அமைந்துள்ளது. செவ்வாய் மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகியவற்றிற்கு அதிபதி. செவ்வாயின் நட்பு கிரகங்கள் சூரியன், சந்திரன், குரு. அதிதேவதை முருகப்பெருமான். ஆட்சி மேஷம், விருச்சிகம். உச்சம் மகரம், நீச்சம் கடகம். பகை புதன், ராகு, கேது. சமநிலை சுக்கிரன், சனி. செவ்வாய் ஆண் கிரகம். முக்கோணம் வடிவம் கொண்டது. திசை தெற்கு நோக்கி அமைந்தது. மலர் செண்பக மலர். தானியம் துவரை. சுவை துவர்ப்புச் சுவை. உலோகம் செம்பு. நவரத்தினம் பவளம். செவ்வாயின் நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரகனான செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் மனதார வேண்டுங்கள். செந்நிற மலர்களை சூட்டி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்டதையெல்லாம் அருளுவார் செவ்வாய் பகவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Be positive, be happy. Thank you.